அனைத்து சொந்தங்களுக்கும் உங்கள் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமாவின் அன்பான பணிவான வணக்கங்கள். இந்த ஊர்ல 4 பேர் 4 விதமா பேசுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். நானும் இது வரைக்கும் அந்த 4 பேர் யாருடா, எங்க உட்காந்து பேசுறீங்க நீங்க எல்லாம், உங்களுக்கு எல்லாம் வேற வேலை வெட்டியே இல்லையான்னு சொல்லிட்டு அந்த 4 பேரை பார்க்கணும்னு நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டிருக்கேன். என்ன மாதிரி ஆசைப்பட்டவங்க யாராவது இருந்தா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்னு கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் கூறியது போல நம்ம ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் இந்த ஊர் அவனுக்கு என்னப்பா, அவன் எந்த வழியில சம்பாதிக்கிறான்னு தெரியல, ஆனா கையில ஃபுல்லா காசு வச்சிட்டு இருக்கான், ஏதோ திருட்டுத்தனமா சம்பாதிக்கிறான் போல இருக்குன்னு நம்ம உண்மையா உழைச்சு சம்பாதிச்சாலும் எப்படி பேசுவாங்க. ஒருவேளை நம்ம கையில காசு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவன் கிடக்குறான் பிச்சைக்கார பையன், அவன்கிட்ட என்ன காசா இருக்கு, அவன்கிட்ட போய் ஏன் பேசணும்னு சொல்லிட்டு இப்படி பேசக்கூடிய சில ஆட்களும் இருக்காங்க. ஆக நம்ம நல்லது செஞ்சாலும் அதை வந்து ஏசுவாங்க, கெட்டது செஞ்சாலும் ஏசுவாங்க. நம்ம எதுவுமே பேசாம இருந்தாலும் அதுக்கும் ஒரு பழிச்சொல் இந்த ஊர் மக்கள் வந்து சொல்லதான் செய்வாங்க. அப்படி என்ன செஞ்சாலும் இந்த புரணி பேசுபவர்கள் எல்லா ஊர்களையும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கிராமமாக இருந்தாலும் சரி, நகரமாக இருந்தாலும் சரி, புரணி பேசுபவர்கள், அதாவது காசிப் பேசுறவங்க எல்லா இடத்துலயும் இருக்கத்தாங்க செய்யறாங்க. ஆனா அவங்களுக்குலாம் ஒரு விஷயம் புரியறது இல்லை. முதுகுக்கு பின்னால பேசுறவங்க என்னைக்குமே பேசிக்கிட்டு அதே இடத்துல தான் இருப்பாங்க. அவங்களோட பேச்சுக்களை நம்ம காதுல வாங்காம போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம எங்கவோ உயரத்துக்கு போயிடுவோம். கடைசியில திரும்பி பாத்தீங்கன்னாலும் அதே இடத்துல உட்காந்து வேற ஒருத்தனை பத்தி புரணி பேசுவாங்க. ஆக புரணி பேசுறவங்களுக்கு அது மட்டும்தான் ஜாப், வேற எதுவுமே கிடையாதுங்க. அப்படி புரணி பேசுபவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை காத்துட்டு இருக்கு தெரியுங்களா? உதாரணத்துக்கு இந்த கதை சொல்றேன் கேளுங்க. ஒரு ராஜா ஒருத்தர் தன்னுடைய கையாலே சமைச்சு அந்த ஊர் பகுதி மக்களுக்கு எல்லாம் பரிமாறணும்னு ஆசைப்பட்டாரு. அவருடைய ஆசையும் ஒரு நாள் நிறைவேறுச்சு. அந்த ராஜாவே கையில தன்னோட கையாலே சமைச்சு ஒரு பாத்திரம் முழுக்க சாப்பாடு எடுத்துட்டு போய்கிட்டு இருக்காரு எல்லாருக்கும் பரிமாறுறதுக்காக. அப்படி போகும் பொழுது வானத்துல கழுகு ஒண்ணு வட்டமிட்டுக்கிட்டு இருக்குங்க. அதோட கால் நகங்கள்ல ஒரு நல்ல பாம்பை கவிக்கிட்டு இருக்கு. அந்த நல்ல பாம்பினுடைய வாயிலிருந்து ஒரு சொட்டு விஷம் போய் அந்த பாத்திரத்துக்குள்ள விழுந்துருது. ராஜாவும் அது தெரியாம எல்லா மக்களுக்கும் பரிமாறுறாரு. அப்படி ஃபர்ஸ்ட் பந்தியில உட்கார்ந்து சாப்பிட்ட 10 பேருமே இறந்து போறாங்க. உடனே அந்த சாப்பாடு பரிமாறதை ஸ்டாப் பண்ணிடுறாங்க, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. இப்ப சித்திரகுப்தன் போய் யம தர்மராஜா கிட்ட என்ன கேக்குறாரு அப்படின்னா, இந்த பாவ கணக்கை நான் யார் மீது எழுதட்டும் பிரபு? இந்த மன்னர் மீது எழுதட்டுமா? மன்னர் குடுக்குறாரேன்னு ஆராயாம அந்த உணவை சாப்பிட்ட அந்த மக்கள் மீது எழுதட்டுமா? அந்த கழுகின் மீது எழுதட்டுமா? அந்த கழுகின் காலிலே பிடிப்பட்ட அந்த நல்ல பாம்பின் மீது எழுதட்டுமா? யார் மீது இந்த பாவ கணக்கை எழுதட்டும்னு கேட்டார். உடனே வந்து யம தர்மராஜா வந்து கொஞ்சம் அமைதியாரு, நான் சொல்லும் போது எழுதுன்னு சொல்லிட்டாரு. ஒரு 4-5 நாள் கழிச்சு ராஜா என்ன பண்றாரு அப்படின்னா, மக்கள் எல்லாருக்கும் அன்னதானம் திரும்ப கொடுக்கணும்னு ஆசைப்பட்டு தினந்தோறும் அன்னதானம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து வெளிப்பகுதி மக்களாக இருந்தாலும் சரி அல்லது அவரோட நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி எல்லாரும் பசியார சாப்பிட்டு போகணும்னு சொல்லிட்டு அன்னதான திட்டத்தை திரும்பவும் ஆரம்பிக்கிறார். அப்படி அந்த ஊர் பகுதிக்கு வந்து ஒரு 10 சாதுக்கள் புதுசா வராங்க. வந்து அங்க ஒரு பாட்டி ஒருத்தங்க உட்காந்து வெத்தலை பாக்கு இடிச்சிட்டு இருக்காங்க. அந்த பாட்டி கிட்ட போய், பாட்டி, இந்த மாதிரி இந்த ஊரு ராஜா வந்து அன்னதானம் போடுறாராமே, அந்த பகுதி, அந்த அன்னதானம் எங்க போடுறாங்க, அந்த பகுதி எங்க இருக்குன்னு கேட்கும் பொழுது அந்த பாட்டி அந்த வெத்தலையை டொக்கு டொக்குன்னு இடிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொல்றாங்க. என்ன அப்படின்னா, ராஜாலாம் அன்னதானம் போடுவார் தான், ஆனா அதை சாப்பிடுறவங்க எல்லாருமே செத்து போயிருவாங்க, போங்க போங்க நீங்களும் சாப்பிட்டு செத்து போயிருங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்ப சொல்றாரு யம தர்மராஜா, சித்திரகுப்தா அந்த பாவ கணக்கை யார் மீது எழுதணும்னு கேட்டல, அந்த கிழவி மீது எழுதுன்னு சொல்லி சொன்னாராம். தனக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்த உண்மை என்னன்னே ஆராயாம தவறு அரசர் மீது தான் உள்ளதுன்னு சொல்லிட்டு புரணி பேசிட்டு உட்கார்ந்த அந்த பாட்டி மேல பாவ கணக்கை எழுத சொல்கிறார் யம தர்மராஜா. சோ இன்னையில இருந்து காசிப் பேசுறவங்க எல்லாம் புரிஞ்சுக்கோங்க, ஒருத்தவங்க மேல நீங்க காசிப் பேசுறதுனால எந்த வித பலனும் இல்லைன்னு 100% உங்க மனசாட்சிக்கு தெரிஞ்சும் ஏதோ டைம் பாஸ்க்காக பேசி விடுவோமே, அந்த காசிப் ஊர் முழுக்க பரவட்டுமேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத விஷயத்த நீங்க பேசுறதன் மூலியமாக நிச்சயமாக அந்த பாவ கணக்கும் உங்க மீதுதான் ஏறுன்றதை யாரும் மறந்துடாதீங்க. மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் அன்பு தோழி கள்ளக்குறிச்சி சீமா. நன்றி, வணக்கம்.